கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்தை வாசிங்க. வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதை எல்லா கர்த்தராகிய இயேசு நாமத்தை கொண்டு செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவ சமாதானம் எப்படி உண்டாகிறது? எல்லா நேரத்திலும், எல்லா திட்டத்திலும், எல்லா பேச்சிலும், நடத்தையிலும் இயேசுவை முன்வைக்கணும். அல்லேலூயா. இயேசுவை முன்வைக்கணும், இயேசு நாமத்தை கொண்டு செய்யணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு இக்கட்டு வருதா? இயேசுவின் நாமத்தில் இது சுகமடைவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு இருட்டான இடத்துல வழி தெரியாது நிற்கிறோமா? இயேசுவின் நாமத்தினால் இதுக்கு வழி உண்டாவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இல்ல தவித்து போய் நிற்கிறோமா? என் இயேசுவின் நாமத்தில் இதுக்கு வழி உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒண்டி அறிக்கை இல்லைன்னா விசுவாச அறிக்கை. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தை கொண்டு சகலவற்றையும் செய்யும் பொழுது தேவ சமாதானம் மனுஷன் ஆட்கொள்ளும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இது இயேசுவின் நாமத்தை கொண்டு இல்லாம அப்ப நம்முடைய தீர்மானத்தை, மனிதனுடைய தீர்மானத்தின்படி, மனிதனுடைய பேச்சின்படி இருதயத்தில் கொண்டிருக்கும் பொழுது ஆக இயேசு நாமம் உண்டாகாது, தேவனுடைய சமாதானம் தங்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. அலே புறம்பே இருக்கிற குறைப்பட்டிருக்கிற மனிதனுடைய சமாதானம், நம்முடைய சமாதானம் நம்மளை ஆட்கொள்ளும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அப்படிப்பட்ட குறைகளை விட்டுட்டு அவர் கொலோசியர்ல சொல்லப்பட்டிருக்கிறது போல உங்கள் நடத்தையிலும் பேச்சிலும் உடையிலும் காரியங்கள் எல்லாவற்றிலும் இயேசுவின் நாமத்தை கொண்டு செய்யுங்கள். அல்லேலூயா. அப்ப தேவ சமாதானம் உங்களை முழுவதுமாய் ஆட்கொள்ளும். அல்லேலூயா. ஆட்கொள்ளும் பொழுது நீங்கள் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருப்பீங்க. அல்லேலூயா.